Hi hello. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, அனுக்கு வந்து இப்போ நாலாவது கட்டு போட போகிறோம். அநேகமாக இந்த கட்டு தான் லாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒழுங்காக நடக்கிறாங்க லைட்டாக, இல்லை அதனால் அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த ஒரு கட்டு மட்டும் வந்து போட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பேலன்ஸ் பண்ணி நடக்க பழகியிருக்கேன் இப்போதான்.
இதை போட்டதுக்கப்புறம் அடுத்து நம்மளே வீட்டிலே கழட்டிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் எப்படின்னு.
இப்போ அங்கே
இப்போ வந்து நாங்கள் குயின்ஸ் வரைக்கும் பைக்கில் போக போகிறோம்.
பைக்கில் போயிட்டு அப்படியே அங்கேருந்து காரில் போக போகிறோம். போயிட்டு இந்த கட்டாக மாற்றிடுவோம்.
இந்த பைக்கில் ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணாதான் நம்மளால் பழக முடியும். ஸோ அதனால் பயந்துகிட்டே இருக்கக்கூடாது.
ஓகே போகலாமா? பைக்கில் ஏறு.
ஏறவா?
ம்
இந்த ஃபோனை மட்டும் வச்சுக்கோங்க. பிடிச்சிக்கிறியா?
ம்
ஐயோ, எப்படி ஏறுறது? ஹைட்டு வேற நான் கம்மியாக இருக்கேன். இந்த பைக் வேற இவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
ஏறு. கடைசி கட்டு தான். இந்த கட்டுக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்து நம்ம போக தேவையில்ல.
ஏறவா?
எப்படியோ 3 கட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. நாலாவது கட்டு இப்போ பைக்கில் போயிட்டு அங்கேருந்து காரில் போக போகிறோம். ஏறு
இதை கட் பண்ணிட்டு கூட பைக்கை புடிய நல்லா பயமாக இருக்குது.
ஏறு, சும்மா ஏறு ஏறு உட்காரு ஏறு.
ஆஹா, நீ பைக்கை நல்லாவே பிடிக்கல.
இருங்க வரேன். எப்படியோ கஷ்டப்பட்டு பைக்கில் ஏற்றி இங்கே குயின்ஸ் வந்தாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம்.
ஆமாம்.
எப்படியோ ஏறிட்டாங்க. ஏனோ
நான் நடக்கிறது இன்னும் இவங்க பார்க்கவே இல்லை யாருமே.
ஆமாம், அதையும் காட்டுறேன் பாருங்க எப்படி நடக்கிறாங்க பாருங்க.
காயத்ரி என்ன வேலை பார்க்குறான்னு?
அவளே நடந்து போகிறா,
நடக்கிறேன் நான்.
நடந்து வரா பாரு. அவங்க தனியாக போகிறாங்க.
போகிற வேலைலாம் நிறைய இருக்குங்க.
மாத்திரை ஊசி மட்டும் போட்டுக்கோங்க. இந்த ஒரு கட்டுக்கு நான்வெஜ் தானே.
பார்ப்போம் கண்டிப்பாக.
உள்ள வேற புண்ணாயிருச்சா எனக்கு, அது வேற அப்பப்ப அரிக்குது. நான் ரொம்ப
அரிப்பு இருக்கதான்ப்பா செய்யும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே படாமல் இருக்கா, அதனால கொஞ்சம் அரிப்பு இருக்க தான் செய்யும். அதை பயப்பட தேவையில்லை.
நானா இருந்தேன்னா நானே கலட்டி தண்ணியில் ஊற வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு.
வேறு எப்படி இருக்குன்னு.
ஆனாலும் எனக்கு இந்த கீழே பேலன்ஸே இல்லாம ஒரு மாதிரி ஆடுது.
இப்போ போக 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 தான் வரும்.
அப்போ ஒரு 40 ரூபாய்க்கு துணி மட்டும் வாங்கிக்கலாம்.
ரொம்பவே சரியாயிடுச்சு.
அதாவது இத்தனை நாள் காலை ஒன்றவே இல்லைல்ல, அதனால கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணாங்க, வேணாங்க, சும்மா
வெயிட்டு குறவா இருக்கணும் சாமி.
ஆமாண்ணா.
சாப்பிட்டீங்களா? காண போயிரு. இப்போ குறைஞ்சிருக்கீங்களா?
இது கட்டு மறுபடியும் போடணுமாண்ணா?
பண்ணியிருக்கான்னு பாருங்க சார்.
நீ நடக்கும் போது
ஏன்னா விஜேஷுக்கு ஒன்றும்
சும்மா ஃப்ரீயாக நீங்களும் ஆடி பாருங்க.
நீங்களும் சும்மா
எத்தி கூட வைக்கணும்.
மேலே கீழே.
ஏத்தன வைக்கணுமே.
ஊர்ல பேச.
15 தினம் கழிச்சு கை செஞ்சு.
இல்லை, 10 நாள் இல்லையா?
ரொம்ப
கழுவுனா போயிருங்கா.
சாமி, ஒரு 10 15 நாளைக்கு இருக்கட்டும்.
கட்டு அதான் போடணுமா இல்லையான்னு கேட்குறேன்.
அக்கா, 15 நாள் இருக்கட்டும்க்கா. அவுத்துக்கோங்க. அவுத்துட்டு ஒரு மாதம் வந்து சூரமாக இருந்துக்கோங்க.
15 நீங்களே
சரியா? ஓடக்கூடாது, தவக்கூடாது.
ஆ.
கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க.
சரி.
சுபாஷ் சாக்கா.
பிரிச்சு போடா.
கரைக்கட்டு 18 போட்டு.
ப்ரோ, பயப்பட தேவையில்ல.
ஆ, ஓகே ப்ரோ, சரியா போச்சு.
சரிங்களா? 15 நாள் கழிச்சு அவுத்துக்குங்க.
ஆ.
வீட்டு நாள் பண்ணிட்டு
சரி.
ரெண்டுலாம் இல்லை, அது காலே வாங்கிட்டா லூஸ் தொலை தொலை கலர்.
ஏய், கரணை லேப்டாப் வச்சுக்கலாம்.
சரியாயிடுச்சுண்ணே.
ம்.
ஏதாவது சந்தேகமாக இருந்தால் மட்டும் 15 நாள் கழிச்சு வாங்க.
ஆ.
இந்த வீக் இருக்குல்ல, வீக் வந்து நடந்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு வந்து போகும்.
ஆ.
அதனால ஒன்றும் வெயிட்டான உடம்பு இல்லை, அதனால வந்து போகும்.
அதனால ஒண்ணும் இல்ல.
சரி சரி.
ம்.
சுகர் எது, ப்ரெஷர் எதுவும்
எதுவும் இல்லை.
உங்களுக்கு வந்து இங்கே எலும்புக்கு சேதமே இல்லை. இத்தனை நாள் உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் தான் ஸ்லிப் ஆயிருச்சு.
ஆமா.
உங்களுக்கு வந்து வெயிட்டான உடம்புன்றதுனால அது டக்குனு குறையல.
வலி. ஆமா ஆமா.
ஓ.
நான் ஃபுல் பேலன்ஸ் வெயிட் ஃபுல்லாக இங்கே இங்கே தானே இருக்கு.
கால்ல தான்
ஆமாம், எலும்பு விலகி இருக்கா உங்களுக்கு?
நிறைய பேர் கேட்டாங்கண்ணா உங்க இது இடம்.
அப்படிங்களா?
ஆமா, எல்லாத்துக்குமே
உங்களை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க.
ஆமா, நிறைய பேர் கேட்டாங்க.
கமெண்ட் நிறைய வருது இந்த
எல்லாருக்குமே நம்பர்லாம் அமுச்சு விட்டுட்டு.
சரி சரி.
ஏன்னா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது பாவம் அந்த மாதிரி.
மதுரையிலேருந்து நிறைய நிறைய வராங்க.
ஆ.
கோயம்புத்தூர் வந்தா சவிதா வருது.
நான் நிறைய ஃபோன் போட்டு எங்களுக்கும் சொன்னாங்க.
சொன்னாங்களா? சரி சரி.
இந்த கோயம்புத்தூர் போயிருந்தேங்க.
ஆ ஆ.
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
சரி.
அந்த பிள்ளை சொல்லுச்சு.
ஓ.
இப்போ நேற்று வந்தேன்.
சரி சரி.
நேற்று சொல்லுச்சு.
பார்த்தாங்க.
நான் பார்த்துட்டு என்னடா உங்க இடத்த போட்டுருக்காங்க சொல்லிச்சேன்.
ஆ, ஆ.
ம்.
இருக்கு மட்டும் கட்டாதீங்கண்ணா. அது
அக்கா, அது 2 நாளாக லூஸ் ஆயிருக்கா.
அது எனக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப அந்த இடத்துல அழுத்தும் போது ரொம்ப இதாகுது.
அரிப்பு இருக்கும். சரி சரி.
இந்த இருக்க கட்டினாலே அதெல்லாம் வலியெல்லாம் குறையும்.
ம் ம்.
சும்மா லூஸாக போட்டோம்னா ரெண்டே நாள் உருவிக்கிறோம். ஒரு 2 நாளைக்கு மட்டும் அப்படி இருக்குங்க. 3 நாள் 4 நாள் உங்களுக்கு 6 நாள் ஆயிரும். சரியா?
சரி. ஆனாலும் கொஞ்சம் லூஸாக கட்டி விடுங்க.
நார்மலாக
நார்மல் நார்மல் சரியா போச்சு. இப்போ கட்டே தேவையில்லை. ஒரு சேஃப்டிக்காக வேண்டி தான்.
சரி சரி. 2 மாதம் ஆகுது.
2 மாதம் ஆச்சு. ஆமாம், அக்டோபர் 23.
ஒரு மாதம் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டிலே இருந்துட்டேன்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆச்சு.
அங்கே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லே முடியலைன்னா இங்கே தான் அனுப்பிடுவாங்க.
அதான்.
இந்த பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்
அங்கே இருந்திருந்தேன்னா இன்னும் எனக்கு 4 மாதம் ஆயிருக்கும் போல.
கிளம்பி அந்த கால்.
மாறிடும், எல்லாமே மாறிடும்.
ஏன்னா கீழே ஃபுல்லாக சந்து.
அது வந்து இத்தனை நாள் கழுவாம இருந்தீங்களே, தண்ணி படாம இருந்துச்சுல.
கழுவாம தண்ணி பட்டாலே அது மாறிடும்.
போயிடும்.
ஆனால் சுரண்டிடக்கூடாது, இப்படி போட்டு சுரண்டிடக்கூடாது. ஒரே நாளில் வராது.
அப்படிதான்
சுரண்டிங்கன்னா புண்ணா போயிடும். ஸ்கின்னு பூரா அப்படியே தோலோட போயிடும்.
ஓ, டெய்லியும் வாஷ் பண்ண வாஷ்
டெய்லி இந்த இப்படி வச்சு
சாஃப்டாக இருக்கும்.
பண்ண போயிடும்.
தேய்ச்சி நல்லா தேய்ச்சி மட்டும் கழுவுங்க.
சரி சரி சரி.
நடங்க பார்க்கலாம். அப்படியே நீங்களா நடங்க.
நடந்து போங்கக்கா.
எந்திரி.
ஐயோ, டைட்டாக கட்டி விட்டீங்க.
இல்லை இல்லை, நடங்க, சும்மா நடங்க.
இல்லை, எந்திரி, சரியாயிரும்.
லூஸ் ஆயிருங்களா?
நடந்து பாரு, சரியாயிரும்.
சும்மா நடங்க, அப்படியே நடங்க.
பயப்படாம நடங்கக்கா.
பயம் போக மாட்டேங்குது.
ஏய், நீ வாட விறுவிறுன்னு நடந்து வா அப்படியே.
பிடிக்கக்கூடாது, பிடிக்காம நடங்க. நீங்களா நடங்க.
பயம்.
பட்டத்தி ஒன்று என்னப்பா, ஒன்றும் இல்லைப்பா, நடப்பா.
ஆ, அப்படியே வா.
பயத்தை விடுங்கக்கா.
சும்மா நேராக பாருங்க. கால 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 பாருங்க.
ஆ, நேராக வந்து நடந்து போ.
நேரா பார்த்தா பயமா இருக்கு.
நீ நடந்து பாரு.
கீழே பார்த்தாதான் எதையாவது மிதிக்காம போற மாதிரி.
ஏ, உங்களுக்கு சரியாயிருச்சுண்ணே.
அவ்வளோதான், சரியாயிருச்சு.
சும்மா அது சேஃப்டிக்காக வேண்டியதே போட்டு விட்டுருக்கோம். அது
ஆ.
வலி எதுவும் இல்லை, நல்லா சரியாயிருச்சு. ஒரு 15 நாள்.
ஆ, இந்த போயிடுங்க.
சரியாயிடுச்சுடா.
இப்போதான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கு எனக்கு.
அவ்வளோதான். இந்த கட்
இன்னைக்கு தான் நான் இங்க வந்து அழுகாம போறேன்.
இல்லை, இந்த கட்டோட போதுன்ட்டார் அவர்.
ஆமா.
ஓகே, சூப்பர். போங்க, காருக்கு போங்க.
அது போவா, அந்த பக்கம் இங்கேயே உட்காரவா?
ம், அந்த பக்கம் போ. அடிச்சு பறக்க விட்டுருக்காரு பாரு. ம்.
நல்ல வேளை இப்பதான் சரியாயிடுச்சு. நான் கரெக்டா டம்மான்னு காலில் விழுந்திருக்கணும்.
நான் வந்து இன்னைக்கு தான் இந்த இடத்துக்கு வந்து அழுகாம போகிறேன் வீட்டுக்கு. அதுக்காக குர்குரே எடுத்து கொண்டாடுறேன்.
குர்குரே.
The next day.
என்னடா இது, கட் பண்ணவே முடியல. ஏ, சுத்துடா. எங்கெல்லாம் முடிச்சிருக்காங்க? சுத்துப்பா.
அப்பா முடியலப்பா சாமி, என்னால் முடியல இதுக்கு மேலே. கால் ஆட்டாத, நூல் மாட்டிருக்கு. ஏ பார்த்துடா விரல்டா.
அப்புறம் சீக்கிரம் கட்டின மாதிரி இருந்துச்சு, விறுவிறுன்னு வந்துக்கிட்டே இருக்கு.
அப்பா காற்று படமும் செமையாக இருக்கு காலு. ஆஹா ஆ முடியலப்பா சாமி. அப்பா கால் ஃபுல்லாக சொத சொதன்னு அரிப்பு தாங்க முடியலங்க. இந்த புண்ணு தான் பயங்கரமாக வலிக்குது. இருட்டாக இருக்குது. பாரு, இந்த இடம் தெரியுதா? ஃபுல்லாக ஸ்கின்னு பாரு, ஃபீல் ஆகுது. புண்ணு பாரு. அதே மாதிரி இந்த லாஸ்ட் இதுதான் அரிச்சு அரிச்சுதான் எப்படி வருது போகிறோமோ.
அதான் அந்த மருந்து வச்சாங்களா, அந்த மருந்து.
மருந்து இல்லை, ஸ்கின்னு வருது.
ஓகே.
பாரு, புண்ணு. நிறைய விடாமல் அப்படியே மெதுவாக தெரியும். மெதுவாக மெதுவாக அரிக்குது கால்.
இங்கே தான் விலகிருச்சுல இந்த எலும்பு.
ம். பாதத்தில் தேய்க்காத பைத்தியம், நடக்கும்போது விழுந்துட மாட்டேனா?
அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. சரி, இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பணும்ல. பண்ணிட்டேன் இந்த இடம் தான் இருந்துச்சு.
ஸ்கின்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சுல, சொத சொதன்னு. ரொம்ப தேய்க்காதடா, ஸ்கின்னு பிஞ்சிட்டு வந்துடும். ஏன்னா ஸ்கின் அது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அந்த இடம்லாம்.
ஹாய், எல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ ஃபோர்த்து கட்டு வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. போட்டு முடிச்சு ஒரு 1 வீக் கழிச்சு நானே அந்த கட்டை வீட்டில் ஓப்பன் பண்ணிட்டேன்.
இல்லை, அவங்கள்ட்ட கேட்டு தான் ஓப்பன் பண்ணோம். அதாவது அவங்க அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது, உங்களால் ஓரளவுக்கு நடக்க முடியுது, நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா நீங்களே வீட்டில் கழட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இல்லை, ஆக்சுவலாக அந்த ஃபோர்த்து கட்டே வந்து எனக்காக தான்.
ஆமாம்.
எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும், பயப்படாமல் நடக்கணுன்றதுக்காக தான் போடுறேன்னு சொன்னார். ஸோ அதனால உங்களுக்கு எப்போ அந்த நம்பிக்கை வருதோ நீங்கள் வீட்லேயே கழட்டிக்கோங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாரு. ஸோ வந்து ஒரு 1 வீக் வந்து நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஸ்டெடியாக நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நானே வீட்டில் கழட்டிட்டேன். ஏன்னா எனக்கு அங்கே வந்து புண்ணு ஆயிடுச்சு, நடக்காமல் அந்த கட்டு போட்டு போட்டு போட்டு. ஸோ என்னால் அதை வலி தாங்க முடியாமல் நானே கழட்டிட்டேன். ஸோ அதுதான் நிறையா பேர் வந்து எனக்கு பிளஸ்ஸிங் பண்ணீங்க, சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுங்கன்னு சொல்லிட்டு.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. 2 மாதம் ரொம்ப வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு அங்கே போய் கட்டு போட்டு வந்து அந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நடக்க முடியாம.
இப்போ வந்து நல்லாவே நடக்கிறாங்க.
ஆமா,
அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
லாஸ்ட் டைம் தான் நான் போய் அழுகாம வந்ததே.
ஆமாம், அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா. இது வந்து தேனி சைடு சின்னமனூர் கிட்ட வந்து பூசாரிபாளையமா பூசணம்பட்டின்னு சொல்லுவாங்க.
பூசணம்பட்டின்னு சொல்லி ஒரு இடம். நீங்கள் சின்னமனூர் போய் கேட்டாலே சொல்லிடுவாங்க, பூசணம்பட்டி எங்கே அப்படின்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க.
அவங்களோட டீடைல்ஸ் வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதுனாலும் டவுட்னாலும் கால் பண்ணி கேட்டு கூட நீங்கள் போகலாம். இந்த மாதிரி
இல்ல, இதை வந்து பெய்டு ப்ரொமோஷன் சொல்லிட போறாங்க. இது ப்ரொமோஷன்லாம் இல்ல.
இல்லை இல்லை, அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல.
ஏன்னா கமெண்ட்ல அவ்வளோ பேர் வந்து அடிபட்டிருக்குக்கா, எனக்கும் சொல்லுங்க சொல்லுங்க நிறைய கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இது நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எனக்கு நல்ல ஒரு ஹோப் கொடுத்தாரு அவரு. நீங்கள் தைரியமாக நடங்க, நாங்கள் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் நடந்துடலான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அதனால எனக்கு நிறைய பேர் வந்து உடம்பு அந்த எலும்பே முறிஞ்சு போயிட்டுலாம் வந்தாங்க.
ம் ம்
அவங்களையே கட்டு போட்டு நிமித்தி உட்கார வச்சுலாம் அனுப்பி விட்டாங்க. எனக்குலாம் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நியர்பைல மதுரை சரௌண்டிங்ஸோ இல்லை தேனி சைடு யார் நியர்பைல இருந்தீங்கனாலும் நீங்கள் அங்கே போய் பாருங்கள் ஒன்ஸ், உங்களுக்கே வந்து நல்ல ஒரு ஹோப் கிடைக்கும்.
சரி, ஓகே. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நல்லபடியாக நடக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எப்பயுமே எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you. அதே மாதிரி நடக்கிறாங்கன்னா நான் நடக்கிறேன். பட் வந்து எனக்கு ஒரு 6 மந்த்ஸ் வந்து எனக்கு அவங்க சொல்லது என்னன்னா, இப்படி உட்காந்துருக்கேன்னா படக்குன்னு இந்த காலை ஊனி எந்திரிச்சிடக்கூடாது, ஓடக்கூடாது.
ஓடக்கூடாது, குதிக்கக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா ஒரு 6 மந்த்ஸ் வரைக்குமே நான் கண்டினியூவாக நடந்தாலும் கால் வீக்கம் வரும்.
ம்
அதனால் நீங்கள் பயப்படலாம் வேணாம், இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஒரு 6 மாதம் வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் பொறுமையாக நடக்கிறேன். ரொம்பலாம் ஜம்ப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறது நம்மளுக்கும் நல்லது தான். ஏன்னா ஒரு வாட்டி அடிபட்டுச்சுன்னா அதில் லைட்டாக ஸ்லிப் ஆனாலும் அது இதாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாகவும் இருந்துக்கணும்.
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Okay, bye.
பாய்.